stock market இல் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசை, ஆனால் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியல, அதை பற்றியான அவேர்னஸும் நம்மக்கிட்ட இல்லை. இப்போ மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்போ இந்த video உங்களுக்கானது. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ETFs, exchange traded funds, ஒரு வகையான மியூச்சுவல் ஃபண்ட் தான். ஆனால் ஷேர்ஸ் மாதிரியும் பாண்ட்ஸ் மாதிரியும் ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகும். மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியே பல இன்வெஸ்டர்கிட்ட ஃபண்டு கலெக்ட் பண்ணி அதை ஒரு குறிப்பிட்ட இண்டெக்ஸ் இல்லைன்னா ஒரு அசெட் அதில் முதலீடு செய்வாங்க. இதில் எத்தனை வகையான ஃபண்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று index ETF, Nifty 50, Sensex, small cap, mid cap இண்டெக்ஸை follow பண்ணி இதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது செக்டரல் ETFs, ஒரு ஸ்பெசிஃபிக் செக்டருக்கு இண்டெக்ஸை ஃபாலோ பண்ணி இதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு bank ETFs, FMCG ETF, metal ETF, private bank ETFs. மூணாவது டெபிட் இண்டெக்ஸ் ETF, கடன் பத்திரங்களுக்கான இண்டெக்ஸை ஃபாலோ பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நாலாவது கோல்டு அண்ட் சில்வர் ETFs, கோல்டையும் சில்வரையும் ஃபாலோ பண்ணி இதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சம் பர்சன்டேஜ் ஃபிசிக்கலாக வாங்கி வச்சுருப்பாங்க, சம் பர்சன்டேஜ் எலக்ட்ரானிக்காகவும் வாங்கி வச்சுருப்பாங்க. அஞ்சாவது குளோபல் ETFs, வேறு ஒரு கண்ட்ரியுடைய இண்டெக்ஸை ஃபாலோ பண்ணி இவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதில் எந்த கம்பெனி இருக்கோ, என்ன ரேஷியோவில் இருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி இவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. முக்கியமான அட்வான்டேஜ் அப்படின்னு என்னென்னு பார்த்தோன்னா, இது ஸ்டாக் மார்க்கெட்டில் ஷேர் மாதிரியே இது ட்ரேட் ஆகும். ட்ரேடிங் ஹவரில் நம்ம இதை வாங்கிக்கலாம், விற்கலாம். ரெண்டாவது இது லோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. ஃபண்ட் மேனேஜருக்கு இதில் அதிகப்படியான வேலை இல்லாததுனால ஒரு இண்டெக்ஸையோ ஒரு அசட்டையோ ஃபாலோ பண்ணி இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அவங்களுக்கான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்றது ரொம்ப கம்மி. மூணாவது அஃபோர்டபிலிட்டி. இதை மினிமம் ஒரு அமௌண்ட்ல இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு 1000மோ 2000மோ 5000மோ இல்லாமல் ஒரு 100 500லேருந்தே இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அஞ்சாவது டிரான்ஸ்பரன்சி. இதில் ஃபண்ட் மேனேஜரினுடைய அனாலிசிஸ் அண்ட் டிசிஷன் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இதில் அவங்க அனாலிஸ் பண்ணி ஸ்டாக்கை ஆட் பண்ணுறதோ எக்ஸிட் பண்ணுறதோ இதில் இருக்காது. அது இல்லாமல் இதில் எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க நமக்கு கண்கூடாவே தெரிஞ்சிருக்கிறதுனால நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம். அது இல்லாமல் ETFs regulated by SEBI. ஆறாவது முக்கியமான விஷயம், இது ஒரு இண்டெக்ஸை பீட் பண்ணி ரிட்டர்ன் எடுக்கிறதுக்காக அமைச்சது கிடையாது. ஒரு இண்டெக்ஸையோ ஒரு அசட்டையோ என்ன ரிட்டர்ன் கொடுக்குதோ அந்தளவுக்கு கொடுக்கறதுக்கு மாதிரி தான் இதை அமைச்சிருக்காங்க. அப்போது நம்ம ரெகுலர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லை மார்க்கெட் என்ன ரிட்டர்ன் கொடுக்குதோ அந்த அளவுக்கு ரிட்டர்ன் எடுத்தால் போதும் நினைக்கிறோம் அப்படின்னா ETF வந்து எக்ஸலண்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்.
நாங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாது. இது எஜுகேஷ்னல் பர்பஸுக்கு மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபினான்ஷியல் அட்வைசருடைய பரிந்துரையை எடுத்துக்கங்க. Thank you.